செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்க இருக்குது, என்ன அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத பற்றியும், ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, அதை நீங்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகார முறைகள், வழிபாட்டு முறைகள்லாம் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே ஒரு குறிப்பிட்ட விஷயங்களானது செய்யறதுனால மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குன்னு அதிர்ஷ்டகரமான நிறத்துல இருந்து எண்கள்ல இருந்து அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்களில் வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி உங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் ஆப்டாக இருக்குமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த விஷயங்களை எல்லாம் செயல்படுத்தும் பொழுது தான் அதில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த விஷயங்களை செய்தாலுமே கூட அதில் உங்களுக்கு ஒரு தோல்வியானது இருக்கலாம். அதனால் உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்களை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் பொழுதே அதனுடைய நேரம், காலம், கிழமை இதெல்லாம் வந்து வச்சு அவங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை வந்து நம்ம வந்து கணிக்கிறோம். ஸோ அந்த டைமில் என்ன விதமான கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு ஜனனகால ஜாதகத்தை நம்ம கணிக்கும் பொழுது அதனுடைய அடிப்படையில் அவங்களுக்கு ராசி, நட்சத்திரம், லக்கணம் இப்படி எல்லாமே வந்து தெரிய வருது. இதனுடைய அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது அவங்களுடைய ராசிக்கான அதிபதி யார், அவங்களுக்குள்ளான லக்கி நம்பர் என்ன, லக்கி கலர்ஸ் என்ன, என்ன விஷயங்கள் எல்லாம் என்ன ஃபீல்டுலலாம் அவங்க வந்து இருக்கலாம், எதுலலாம் இருந்தால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பற்றின ஒரு நல்ல ஒரு ஐடியா கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அப்படி இந்த பதிவில் விருச்சிக ராசி நேயர்களுக்கான அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு கூடவே பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். அதாவது இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. விருச்சிக ராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அதே போல் உங்களுடைய ராசிக்கான அற்புதமான அதிர்ஷ்டகரமான கிழமையாக இருக்கக்கூடியதும் செவ்வாய்க்கிழமை தான். அதனால் நீங்கள் எது செய்கிறதா இருந்தாலும் அதிகமாக செவ்வாய்க்கிழமையில வந்து செய்யுங்க. செவ்வாய் அப்படிங்கும் பொழுது செவ்வாய் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யலாம். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இஷ்ட கடவுள், அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு சொல்லலாம். அவர்கிட்ட நீங்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே விரைவில் வந்து நடைபெறும். அதே போல் நீங்கள் ராமரை வழிபாடு செய்யலாம், ஹனுமனை வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து பாசிட்டிவான ஒரு விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த விருச்சிக ராசிக்காரங்க அணிகலன்கள் அணியிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து விருப்பமானதாக இருக்கும். அதுவும் நமக்கு அதிர்ஷ்டகரமான அணிகலன்கள் என்ன அப்படின்றத பார்த்து அந்த மாதிரியான கல் வைத்த அணிகலன்கள் அணியணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதில் விருச்சிக ராசிக்காரங்க பவளம் வச்சு ஏதாவது நீங்கள் வந்து போட்டுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டகரமான எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று, நாலு, ரெண்டு, ஏழு. சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு ஒன்பதும் வந்து அதிர்ஷ்டகரமாக இருக்கும். ஸோ இந்த எண்களை நீங்கள் அதிகமாக உங்களுடைய வெற்றிக்கான எண்களாக வந்து வச்சுக்கோங்க. ஸோ உங்களுடைய லக்கி நம்பர்ஸ் இதுதான். இதை பயன்படுத்தி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து செய்யலாம். அதே போல் உங்களுக்கு லக்கி கலர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, அடர் சிவப்பு, நீலம், இந்த மாதிரியான கலரெல்லாம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறது உங்களுக்கு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் எந்த துறையில் வந்து வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் நீங்கள் இருக்கலாம். மருத்துவத்துறையில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அதே போல் மின்சாரத்துறையில் இருக்கலாம், வெளிநாட்டு வர்த்தகத்தில் இருக்கலாம், ஆராய்ச்சி இல்லைன்னா கண்டுபிடிப்பு, இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் செய்யலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் சுயமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஃபீல்டில் ஏதாவது வந்து ஸ்டார்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல வெற்றியை கொடுக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உரியதாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்கும். அப்போ தான் நீங்களும் வாழ்க்கையில் சீக்கிரமாக வந்து முன்னேற்றம் அடைய முடியும். இப்போ வாங்க விருச்சிக ராசியோ அல்லது விருச்சிக லக்கணத்தையோ உடையவர்களுக்கு எப்படி இருக்குது நவம்பர் மாதம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இப்போ தான் பிறந்த மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பத்து மாதம் முடிஞ்சு பதினோராவது மாதத்தில் நம்ம அடி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இந்த நவம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வந்து இருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னா வக்ரமாக இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு நடக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுலேயும் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ரொம்ப நாளாக ஆண் குழந்தை இல்லை, எனக்கு பெண் குழந்தை மட்டும்தான் இருக்குது, ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு ஏங்கிட்டு இருக்கக்கூடியவங்களுடைய விருச்சிக ராசிக்காரங்க இல்லைன்னா விருச்சிக லக்கணத்தை உடையவங்களுக்கு இப்போ அந்த ஆசை நிறைவேறும். ஏன்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப் வாய்ப்புகள் நிறைய இருக்குது, அந்த பாக்கியம் இருக்குது. அதே போல் விருச்சிக ராசியை உடைய மணமகள், அதாவது பெண்கள் வந்து திருமணத்திற்காக மணமகன் வந்து தேடிட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சூப்பரான டைமிங். உங்களுக்கு நல்ல ஒரு மணமகன் வந்து கிடைப்பாங்க. வெளிநாட்டிலேயோ சரி வெளியூர்லேயோ இருந்து சரி நல்ல ஒரு மணமகன் இருக்கிறதுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த யோகமும் இருக்குது. அதனால் ரொம்ப நாளாக திருமணமாகாமல் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களாம் துணிஞ்சு இப்போ வந்து அதற்குரிய முயற்சிகளை நீங்கள் எடுங்க, சூப்பராகவே நடக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம் சிறப்பாக இருக்குது. பஞ்சமஸ்தானம் சிறப்பாக இருக்கிறது, அதாவது ஐந்தாம் இடம் தான் பஞ்சமஸ்தானம் சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால உங்களோட வாழ்ந்து மறைந்த முன்னோர்களே மீண்டும் அதாவது திரும்பி வந்து ஒரு உருவெடுத்து பிறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஸோ திரும்பி அவங்களே வந்து உங்களுக்கு குழந்தையா வந்து பிறக்கிறதுக்கான அம்சம் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து பா நடக்குமா சாத்தியமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக இந்த பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. அதே போல் நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது இதெல்லாம் வந்து ஒரு கனவாகவே இருந்துட்டு இருக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் வந்து காரகனாக இருக்கிறதுனால பெரும்பாலும் அவங்க முயற்சி பண்ணாங்கன்னா அவங்களால சொந்தமான ஒரு வீடோ நிலமோ சொத்துக்களோ நிச்சயம் வாங்க முடியும். ஏன்னா நிலம் வீடு இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னாலே பெருசாக செவ்வாய் பகவானாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் வழிபாடு செய்வாங்க. நீங்களும் முருகனை வழிபாடு செஞ்சீங்கன்னா அதுக்கெல்லாம் யோகம் இருக்குது. அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகமும் இருக்குது. பிள்ளைங்களுக்காக நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை வேணாலும் செய்யலாம். விருச்சிக ராசியை உடையவங்க இப்போ தாய் தந்தையராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் எந்த விஷயங்களை வேணால் செய்யுங்க.
ஏன்னா அது எல்லாமே அவங்களுக்கு நல்லபடியாகவே நடக்கும். பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது முன்னாடி ஜென்மத்தில் நம்ம செஞ்சிருந்த புண்ணியங்கள் தாங்க. இந்த புண்ணியங்கள் எல்லாமே இப்போது குருவினுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு மீண்டும் வந்து கிடைக்க போகுது. குருவின் ரூபத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி மட்டும் இல்லாமல் இந்த டைமில் ஒரு நல்ல எண்ணங்கள் எல்லாம் உருவாகும். அதாவது நீங்கள் எண்ணத்தால் கூட கெட்டது நினைக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மனமாற்றம் வந்து கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். குரு அப்படின்றவருடைய பார்வை எங்கெல்லாம் படுதோ அந்த இடம் எல்லாமே புனிதம் அடைஞ்சிடுது. ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான கிரகம், மங்களக்காரகன், சுபக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சுபக்காரகன் வந்து சரியாக இருந்தாருன்னா மட்டும்தான் உங்களுக்கு திருமணம் நடக்கிறதோ, குழந்தை பாக்கியம் நடக்கிறதோ இதெல்லாம் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டைமில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பாக்கியமெல்லாம் இருக்குது. முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து முயற்சி பண்ணுங்கள். இல்லாதவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நேரம் காலம் சரியாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய முயற்சிகளையும் சரியாக எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மனசுக்கு இப்போ ஒரு நல்ல எண்ணங்கள் கிடைக்கும். வீட்டில் பூஜை, ஹோமங்கள், புனஸ்காரங்கள் இதெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கான ஒரு காலகட்டமாக இருக்கும். அற்புதமான ஒரு காலகட்டம். அதே போல் கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு வந்து போயிடுங்க. கெட்ட சகவாசங்களும் கூட உங்களை விட்டு வந்து போயிடும். வெற்றி நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதாவது தினசரி தவறு செய்யக்கூடியவர்கள் கூட இனி இந்த தப்பை செய்யவே கூடாது அப்படின்னு டோட்டலாக அவங்களுடைய கேரக்டரே வந்து மாற்றிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு மனமாற்றம் தான் இப்போ உருவாக போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வெற்றி அடையும். அதனால் நீங்கள் தாராளமாக எல்லா விஷயங்களையும் செய்யலாம். அதே போல தான் ஒரு இடத்துல வேலை செய்துட்ருக்கீங்க, ரொம்ப நாளாக வேலை செய்துட்ருக்கீங்க, அந்த இடத்துல நீங்கள் ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நினச்சப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்காது. இப்போது அதை பற்றின ஒரு எண்ணங்கள் கூட உங்களுக்கு இருந்திருக்காது. ஆனால் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். நல்ல தொழில் வந்து கிடைக்கும். ஸோ தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் சிறப்பான ஒரு நேரமாக தான் இருக்குது. அதே போல் கலைகளில் எந்த கலைத்துறையாக வேணாலும் இருக்கலாம், அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய ஆஃபர்கள்லாம் கிடைக்கும். மட்டும் இல்லை, பதவி உயர்வுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குங்க. எதுவுமே வந்து திருப்தி இல்லாமல் இருக்கவே மாட்டீங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். எல்லா விதத்தில் இருந்த குழப்பங்களும் நீங்கி போயிடும். ஸோ முன்னாடி பார்த்த மாதிரியே எல்லா விதமான சகல விதமான நல்லதும் உங்களுக்கு நடக்கும். கவலையெல்லாம் வந்து தேவையே இல்லாதது. உடனடியாக வந்து உங்களுக்கு கடன் வேணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே உங்களால் பணத்தை வந்து புரட்ட முடியும். கடன் உங்களுக்கு அப்படி கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் இருக்குது. இவ்வளவு நாளாப்பட்ட கஷ்டங்கள் எல்லாமே வந்து இப்போது தீரப்போகுது. ஒரு விமோச்சனம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு ரொம்ப அற்புதமாக இருக்குது. வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுக்க போகுது, என்னென்ன வழிகளில் வந்து கொடுக்க போகுது அப்படின்றத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இருந்தாலுமே கூட எப்போதுமே ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு நம்ம எதையும் பார்த்துட முடியாது. சனியும் சரி குருவும் சரி உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்காங்க. இதை தாண்டி இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகளை வந்து கொடுக்கலாம். அப்படி ஒரு வேளை அந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்திடாமல் இருக்கணும் அப்படின்னா எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லா விதமான வளங்களும் கிடைக்கிறதுக்கு இந்த நவம்பர் மாதம் மட்டும் கிடையாதுங்க, இந்த இயர் எண்டு வரைக்குமே இன்னும் ரெண்டு மாதமுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான ஒரு பரிகாரம் என்னவாக இருக்கும் அப்படின்னா, வியாழக்கிழமையில் ஒரு வேளை மட்டும் நீங்கள் ம விரதம் இருந்து சாப்பாடு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மத்தியான வேளையில் விரதம் இருந்துக்கோங்க. முழுசாக வந்து நான்வெஜ் சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வெஜிடேரியனாக வந்து மாறுங்க, அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நான்வெஜ்ஜெல்லாம் விட்டுட்டு நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து நீங்கள் இறைவன்கிட்ட வந்து வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது அப்படியே நடக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்கும். ஸோ நம்ம ஒரு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை செய்யறதுக்கு நிறைய இடங்களுக்கு போகிற மாதிரி இருக்கும், நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் செஞ்சாலும் நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். ஆனால் இது மாதிரியான எளிமையான விஷயங்களை நீங்கள் செய்யுங்க, இதுவே போதும். ஏன்னா இறைவன் எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடியவர் தான். பெருசாக செஞ்சால் மட்டும்தான் இறைவன்கிட்ட இருந்து நமக்கு நிறைய அருள் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம சின்ன பரிகாரமாக செய்தாலும் மனசுக்கு நிறைவோடு செய்தோம் அப்படின்னா அதனுடைய பலன்களை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். ஸோ அந்த வரிசையில் நம்முடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே கொடுத்துட்டு இருக்கோம். அதனால் மிஸ் பண்ணாமல் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.